சலத்து வரும் அரக்கர் உடல் கொழுத்து வளர் பெருத்த குடர் சிவத்த தொடை எனச் சிகையில் விருப்பமொடு சூடும். சுரர்க்கும் முனி வரர்க்கும் மக பதிக்கும் விதி தனக்கும் அரி தனக்கும் நரர் தமக்கும் வரும் இடுக்கண்வினை சாடும். திசைக்கிரிய முதற்குலிசன் அறுத்த சிறை முளைத்ததென முகட்டினிடை பறக்க அற விசைத்ததிர ஓடும். பழுத்த முது தமிழ்ப் பலகை இருக்கும் ஒரு கவிப்புலவன் இசைக்குறுகி வரை குகையை இடித்து வழி காணும். தனித்து வழி நடக்குமென திடத்தும் ஒரு வலத்தும் இரு புறத்தும் அருகடுத்து இரவு பகற்துணையதாகும். சுடர்ப்பருதி ஒளிப்ப நில ஒழுக்கும் மதி ஒளிப்ப அலை அடக்கு தழல் ஒளிப்ப ஒளிர் ஒளிப்பிரபை வீசும். சினத்த உணர் எதிர்த்த ரண களத்தில் வெகு குரைத்தலைகள் சிரித்து இரு கடித்து விழி விழித்தலற மோதும். பனக்கை முக படக்கரட மதத்தவள கஜக்கடவுள் பதத்திடும் நிகழத்து முளை தெறிக்க வரமாகும். தலத்தில் உள கணத்தொகுதி களிப்பின் உண வளைப்பதென மலக்கமல கரத்தின் முனை விதிர்க்க வளைவாகும். துதிக்கும் அடியவர்க்கொருவர் கெடுக்க இடர் நினைக்கினவர் குலத்தை முதல் அறக்களையும் எனக்கோர் துணை ஆகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. பருத்த முலை சிறுத்த இடை வெளுத்த நகை கருத்த குழல் சிவத்த இதழ் மரச்சிறுமி விழிக்கு நிகராகும். தருக்கினமன் முறுக்கவரின் எருக்கு மதி தரித்த முடி படைத்த விரல் படைத்த இறை கழற்கு நிகர் ஆகும். சொலற்கரிய திருப்புகழை உரைத்தவரை அடுத்த பகை அறுத்தெறிய உருக்கி எழும் அறத்தை நிலை காணும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. தேரணியிட்டுப் புறம் எரித்தான் மகன் செங்கையில் வேல் கூரணியிட் டணுவாகிக் கிரௌஞ்சம் குலைந்தரக்கர் நேரணியிட்டு வளைந்த கடகம் நெளிந்து சூர் பேரணி கெட்டது தேவேந்திர லோகம் பிழைத்ததுவே. வீரவேல் தாழைவேல் விண்ணோர் சிறை மீட்ட வீரவேல் செவ்வேல் திருக்கைவேல் வாரி குளித்தவேல் கொற்றவேல் சூர் மார்பும் குன்றும் தொலைத்த வேல் உண்டே துணை. வேலும் மயிலும் துணை. வெற்றிவேல் முருகனுக்கு ஹரோ. சலத்து வரும் அரக்கர் உடல் கொழுத்து வளர் பெருத்த குடர் சிவத்த தொடை எனச் சிகையில்.